ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பால் பிரண்டன் பத்திரிகையாளர், அவரை பற்றி நம்ம பார்க்குறோம். எழுத்தாளர் KS Venkataramani, Tamil எழுத்தாளர், அவர் தான் கூட்டிகிட்டு போயிருக்கார். Periyava இருக்கிற ரூமில் நேருக்கு நேர் உட்கார்ந்துருக்கார். இந்த மகானை பார்த்த உடனே பால் பிரண்டன் மனசுக்குள்ள என்ன தோன்றுதுன்னா, இவர் நமக்கு குருவாக அமைய மாட்டாரா, இவற்றேந்து நமக்கு உபதேசம் எதுவும் கிடைக்காதா? ரெண்டு தான் தோன்றது, வேறு ஒன்றுமே இல்லை. என்னோடய ஆஃபீஸில் நான் இந்த பொசிஷனில் இருக்கேன், எனக்கு இன்னும் மேலே பதவி உயர்வு வேணும், என்னோடய குடும்பத்துக்கு நிறைய செல்வ வளங்கள் வேணும், நான் இருக்கிற வீடு இன்னும் பங்களா ஆகணும், எதுவுமே இல்லை, எதுவுமே தோணல அவருக்கு. இவர் எனக்கு குருவாக அமைவாரா, இவரிடமிருந்து எனக்கு உபதேசம் கிடைக்காதா, இது ரெண்டு தான் தோன்றது. இது Periyavaளுக்கு தெரியாமலா இருக்கும்? அவர் மனசில் தோணித்து Periyavaட்ட சொல்லலை, பால் பிரண்டன் சொல்லலை. Periyava ரிப்ளை கொடுக்குற, அதாவது உனக்கு குருவாக நான் அமைய முடியாது, எனக்கு நீ சீடனாக அமைய முடியாது, ஏன்னா நான் சார்ந்திருக்கிற பீடம் அப்படிப்பட்டது. இந்த பீடத்தில் இந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு நான் யாரையும் சீடனாக அங்கீகரிக்க முடியாது. அதற்கு நெறிமுறைகள் உள்ளன. தெரியும் இல்லையா? Kanchi மடத்து ஆச்சாரியார்கள் எனக்கு சீடர் இவர் தான் நியமிக்க முடியாது. தனக்கு அடுத்து இந்த பீடத்தை அலங்கரிக்கப் போகிற மடாதிபதியை அவர்கள் தீர்மானிக்க முடியும், அறிவிக்க முடியும், அவ்வளோதான்.
எப்படி பால் பிரண்டனுக்கு பண்ண முடியும்? யாருக்குமே பண்ண முடியாது. அதை Periyava சொல்கிறார், நான் பண்ண முடியாதுப்பா, இந்த பீடத்தினுடைய ரெகுலேஷன் ரூல்ஸ்லாம் அப்படிப்பட்டது, நான் உனக்கு உபதேசமும் ஒன்றும் பண்ண முடியாது, இருந்தாலும் என்னோடய ஆசீர்வாதங்கள். ஆனாலும் Periyava சொல்கிறார், உனக்கு குருவாக அமைய வேண்டியவர் இங்கே இருக்கார், தமிழ்நாட்டில் இருக்கார். எங்கே இருக்கார் தெரியுமா? திருவண்ணாமலையில் இருக்கார். அவர் பேர் ரமண மகரிஷின்னு பேர், பகவான் ரமண மகரிஷி. அவர் தான் உனக்கு குருவாக அமையக்கூடியவர். நீ ஊருக்கு போகிறதுக்குள்ள, என்ன கவனிங்கோ, நீ ஊருக்கு போகிறதுக்குள்ள, எங்கே சுவிட்சர்லாந்து போகிறதுக்குள்ள, நீ சுவிட்சர்லாந்து போகிறதுக்குள்ளே அவரை ஒரு தடவை பார்த்து தரிசனம் பண்ணி அப்புறம் புறப்படு. அது உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படிங்கிற. இப்போ நம்மளோட எதிர்கால வாழ்க்கை நம்மளால் சொல்ல முடியுமா? எப்படி இருப்போம்னு சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் படித்தது கும்பகோணம் காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் படித்தேன். பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்டு நான் ஜேர்னலிஸ்ட் ஆனேன். ஜேர்னலிஸ்ட்டுக்கும் பிஎஸ்சி மேக்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? கிடையாது. ஜேர்னலிஸ்ட் ஆன பிறகு எம்ஏ ஜேர்னலிசம் படித்தேன். பத்திரிகை உலகத்தில் இருந்தேன். ஆர்டிக்கல் எழுதுறது, கட்டுரை எழுதுறது, தொடர் எழுதுறது, ஒரு கோவிலுக்கு போய் கட்டுரை எழுதுறது, இது போல் இருந்தேன். நான் இப்படி பேசுவேன்னு நான் இப்போ நினச்சி பார்த்துருப்பேன்னா சுத்தமாக தெரியாது. ஸ்நான பிராப்தியே கிடையாது, கிடையவே கிடையாது. நம்மோட எதிர்காலத்தை நாம் யாருமே தீர்மானிக்க முடியாது, தீர்மானிக்க முடியாது. இங்கே சொல்கிற mahaperiyava, நீ அவரை பார்த்துட்டு போய்டு, ரமண மகரிஷியை பார்த்துட்டு போய்டு, அது உனது எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும். எப்படி நல்ல விதமாக அமையணுங்கிறத அது தீர்மானிக்கும் அப்படிங்கிறார். Periyava ட்ட பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டார். பால் பிரண்டன் கிளம்பிட்டார். KS Venkataramani கூட்டின்னு போயிட்டார். பால் பிரண்டனுக்கு சந்தோஷமான சந்தோஷம், ஆனந்தமான ஆனந்தம். என்னென்ன, மகா பெரியவாளை குருவாக அடைய வேண்டும், அவர் தனக்கு உபதேசம் கொடுக்கணும்னு நினச்சிண்டு அவருக்கு முன்னால் இருக்கிற போது தோணித்து, ஆனால் அதற்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டார். Periyava கொடுத்துட்டு, நான் கொடுக்க முடியாதுப்பா, நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ அவர்கிட்ட போ. ஒரு மகானது வாயால் தனக்கு வந்த உத்தரவுங்கிறது அது பெருசாக மதிச்சார். அது பெரிய விஷயமாச்சே.
ஒரு மகானே நமக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாருன்னா எப்பேற்பட்ட கொடுப்பினை இது. ஒரு மனுஷன் கொடுக்கல, ஒரு மகான் கொடுக்குற. அவருக்கு சந்தோஷமான சந்தோஷம். பெரியவாட்ட வந்து விடை பெற்று கிளம்பிட்டார். சென்னையில் அவர் தங்கியிருக்கிற உணவகம் ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறார். அன்றைக்கி ராத்திரி ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கார், படுத்துன்னு இருக்கார். இவருக்கு அடுத்த நாளே சுவிட்சர்லாந்து போயாகணும். நெக்ஸ்ட் டே பொழுது முடிஞ்சால் போயாகணும். என்ன தோன்றது? ஆஹா, ரமணரை பார்க்கணுன்னு mahaperiyava சொன்னாலே, ரமண மகரிஷியை பாருணி, அவர் தான் உனக்கு குருவாக அமையக்கூடியவர்லாம் சொன்னாரே, மகாபெரியவெல்லாம் சொன்னாரே, ஆனால் நம்மால் இப்போ போக முடியாதே, இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷன் சரியில்லையே, நம்ம உடனே சுவிட்சர்லாந்து போயாகணுமே அப்படின்னு என்ன பண்ணுறார்? அவருக்கு சரி, இந்த ரமண மகரிஷியை நம்ம இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம பார்த்துக்கலாம், நாளைக்கு நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு அவரோட மனசில் தோன்றது. அதாவது ரியாலிட்டிங்கிறது ஒன்று இருக்குது, ப்ராக்டிகாலிட்டின்னு ஒன்று இருக்குது. நமக்கு ஆசை இருக்கலாம், சிங்கப்பூருக்கு போகணும், அங்கே தங்கணும், ஒரு 15 நாள் தங்கணும், ஊரை சுற்றி பார்க்கணுன்னு நமக்கு ஆசை இருக்கலாம். ஆனால் அந்த ஆசை நிறைவேறணும்னா நமக்கு என்ன வேணும்? பொருள் வேணும், பணம் வேணும். சிங்கப்பூருக்கு சும்மா போயிட்டு வர முடியுமா? ஃப்ளைட் டிக்கெட் வாங்கணும், ஒரு இடத்துல தங்கணுன்னா பணம் கொடுக்கணும், சாப்பாடு இத்தியாதிகள் போக்குவரத்து எல்லாமே இருக்குது. பணம் இருக்கணும். பணம் இருந்தால் சாத்தியமாகும். நம்ம ஆசைப்படுற எல்லாமே சாத்தியமாகாது. இப்போ பாருங்க, இவருக்கு பால் பிரண்டனுக்கு ஆசை இருக்குது, ரமண மகர்ஷியை பார்க்கணுன்னு இருக்கு. ஆனால் இவரால் போக முடியாத சூழ்நிலை, போக முடியல. இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.